ஃபக்கீர் என்று வந்தால் அதில் பல வகையான ஏழைகள் இருப்பார்கள். எந்த வகையில் அவர்கள் ஏழ்மைப்பட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டிப்பாக பரீட்சித்து பார்க்க வேண்டும். வெறுமனே ஏழை என்று சொல்ல முடியாது. உதாரணமாக ஒருவருக்கு சிலருக்கு வீடே இருக்காது. அப்படி வீடே இல்லாவிட்டால் வீட்டில் ஏழ்மைத்தனம் கொண்டவர்கள், வசதி வாய்ப்பட்டவர்கள், வீடு இருக்கும் போதிய வசதி இல்லாதவர்களாக இருப்பார்கள். எனவே அதற்கு நாங்கள் ஜக்காத்தை ஒதுக்குவதா, அல்லது வீடு எல்லாம் இருக்கும் அன்றாடம் சாப்பிடுவது குடிப்பதிலே பிரச்சனை, அதற்கு நாங்கள் ஜக்காத்தை பார்ப்பதா, எல்லாம் இருக்கும் பிள்ளைகளுக்கு கல்வியை போதிப்பது எடுகேஷனை வழங்குவதிலே அவர்களுக்கு வசதி வாய்ப்பில்லை, எனவே அந்த வகையில் ஜக்காத்தை பார்ப்பதா, எல்லாம் இருக்கிறது மருத்துவத்தை பிரச்சனை, நோய்கள் இருக்கின்றன, ஆனால் மருந்து எடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, அதிலே ஜக்காத்து பிரச்சனை, வறுமை பிரச்சனை. இப்படி ஒருவர் வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகிறார் என்றால் எந்த வகையில் வறுமை என்பதை அடையாளம் காண வேண்டும். ஜக்காத்தை பொறுத்தவரையில் அது முறையாக விநியோகிக்கப்பட வேண்டும். Quran இல் அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே நூற்று அறுபதாவது வசனத்திலே இன்னம ஸதகாத் லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன் அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் என்று அல்லாஹு தாலா எட்டு சாராருக்கு ஜக்காத் வழங்கப்பட வேண்டும் என்று வரையறுத்து Quran சொல்லுகிறது. இங்கே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஜக்காத் தாங்கள் விரும்புகின்ற அனைவருக்கும் கொடுக்க முடியாது. இந்த எட்டு சாராருக்குள்ளால் மாத்திரம்தான் ஜக்காத்து அமையப்பெறல் வேண்டும். ஆனால் இந்த இடத்திலே ரெண்டு சாராருக்கு ஒரு கூடிய முக்கியத்துவம் வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதிலே ஃபக்கீர் அளவுக்கு அதிகமாக பொருளாதார ரீதியாக பிரச்சனை எதிர்கொள்கின்றவர்கள், இரண்டாவது மிஸ்கீன் சராசரியான பொருளாதார நிலைமைகளை கொண்டிருக்கின்றவர்கள். பெரும்பாலும் நாங்கள் ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற போது இந்த ரெண்டு சாராருக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுப்போம். கூட முக்கியத்துவம் அவர்களுக்கு தான் உண்மையில் கொடுக்கப்படவும் வேண்டும். Quran உம் அவர்களுக்கு தான் அந்த ப்ரியாரிட்டியும் வழங்கி இருக்கிறது. ஏனையவர்கள் புறக்கணிக்கப்படவும் கூடாது. ஜக்காத்து பங்கு கூட ஏனையவர்கள் வழங்கப்பட வேண்டும். எனவே ஜக்காத்தை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுதோ இன்னம சதகாத் லில் ஃபுகரா, இங்கே லாம் என்ற சொற்பிரயோகத்தை அல்லாஹ் தஆலா கையாண்டிருக்கிறான். ஏழைகள் எளியவர்கள் என்று பலருக்கும் அந்த பின்னால் சொல்கின்றவர்களுக்கு அந்த ஜக்காத்து போச்சு. இந்த லாமுடைய கருத்து என்ன? இதனுடைய உண்மையில் ஜக்காத்தை விநியோகிக்கின்ற பொழுது ஜக்காத்து ஏழைகளுக்கு சொந்தமானது என்ற கருத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த லாமுக்கு லாமு தம்லீக்னு சொன்னார்கள். லாமு தம்லீக்னு சொன்னால் இந்த ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு உரியது, ஏழைகளுக்கு உரியது என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும், அவர்கள் அதனை பயன்பெற்றுக் கொள்வார்கள், அவர்களுக்குரியது என்று ஒரு கருத்து. இன்னொரு கருத்து இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர் சொல்வார்கள், லாம் லில் அஜில், அது ஏழைகளுக்கு உரியது என்பது அல்ல, இந்த சதகா எட்டு கூட்டத்தார்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட வேண்டும். இந்த லாம் என்பது அந்த கருத்தை கொடுப்பதாக சொல்வார்கள். இதனூடாக நாங்கள் விளங்க விளங்கப்படுத்த வருகின்ற விடயம் என்னவென்றால், ஜகாத் என்பது எக்காரணம் கொண்டும் எட்டு சாரார் அல்லாத வேறு யாருக்கும் வழங்கப்பட முடியாது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த ஜக்காத் ஏழை எளியவர்களுக்கோ அடுத்தவர்களுக்கோ சொந்தமானது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வோம். சொந்தமானது என்றால் நாங்கள் இதனை மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியும் இருக்கிறது. சொந்தமானது என்று சொன்னால் எடுக்கின்ற காசு ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும், எப்படியாவது கொடுத்து விட வேண்டும், அவர்கள் வேண்டியத்தை செய்து கொள்வார்கள் என்ற கருத்தில் அல்ல. மாற்றமாக கண்டிப்பாக ஜக்காத் விதியாகிறவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் எந்த ஏழைக்கு கொடுப்பது. ஏழைகளும் பல வகையான தராதரத்தில் இருப்பார்கள். ஃபக்கீர் என்று வந்தால் அதில் பல வகையான ஏழைகள் இருப்பார்கள். எந்த வகையில் அவர்கள் ஏழ்மைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்டிப்பாக பரீட்சித்து பார்க்க வேண்டும். வெறுமனே ஏழை என்று சொல்ல முடியாது. உதாரணமாக ஒருவருக்கு சிலருக்கு வீடே இருக்காது. அப்படி வீடே இல்லாவிட்டால் வீட்டில் ஏழ்மைத்தனம் கொண்டவர்கள், வசதி வாய்ப்பட்டவர்கள், வீடு இருக்கும் போதிய வசதி இல்லாதவர்களாக இருப்பார்கள். எனவே அதற்கு நாங்கள் ஜக்காத்தை ஒதுக்குவதா? அல்லது வீடெல்லாம் இருக்கும், அன்றாடம் சாப்பிடுவது குடிப்பதிலே பிரச்சனை, அதற்கு நாங்கள் ஜக்காத்தை பார்ப்பதா? எல்லாம் இருக்கும், பிள்ளைகளுக்கு கல்வியை போதிப்பது, எடுக்கேஷனை வழங்குவதிலே அவர்களுக்கு வசதி வாய்ப்பில்லை, எனவே அந்த வகையில் ஜக்காத்தை பார்ப்பதா? எல்லாம் இருக்கிறது, மருத்துவத்தை பிரச்சனை, நோய்கள் இருக்கின்றன, ஆனால் மருந்தெடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, அதிலே ஜக்காத்து பிரச்சனை, வறுமை பிரச்சனை. இப்படி ஒருவர் வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகிறார் என்றால் எந்த வகையில் வறுமை என்பதை அடையாளம் காண வேண்டும். எனவே ஒருவருக்கு ஜக்காத்து கடமை என்றால் எந்த வகையில் ஜக்காத்து கடமை என்று கேட்பார்கள். அந்த வகையில் அடையாளம் காணப்பட்டு அதுக்கு ஜக்காத்து வழங்குவது என்பதுதான் ஜக்காத்துடைய பொருளாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிஸ்கீனும் இதே போன்று தான். ஒவ்வொன்றையும் இப்படி கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஜக்காத்து கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற எந்த விளைவுகளும் அடையப்பெற மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஜக்காத் என்பது ஏழைகள் எளியவர்கள் என்பதனை சரியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.